ஓம் சரஸ்வதி தேவி நமஹ. ஓம் சரஸ்வதியை நம. ஓம் சாவித்ரியை நம. ஓம் சாஸ்திரரூபிணியை நம. ஓம் வரப்பிரதாய நம. ஓம் வாக்தேவியே நம. ஓம் விமலாய நம. ஓம் வித்யாயை நம. ஓம் அஸ்மவாகினியை நம. ஓம் மகாபாலயே நம. ஓம் புஸ்தகப்பிரதே நம. ஓம் பாஷரூபிணியை நம. ஓம் அஷ்டரூபிணியை நம. ஓம் காலதாரையை நம. ஓம் சித்ரகாந்தையை நம. ஓம் பரத்யை நம. ஓம் ஞானமுத்ராய நம. ஓம் சரஸ்வதி நம. ஓம் கலைவாணியை நம. ஓம் சரஸ்வதி தேவி நமஹ. ஓம் சரஸ்வதியை நம. ஓம் சாவித்ரியை நம. ஓம் சாஸ்திரரூபிணியை நம. ஓம் வரப்பிரதாய நம. ஓம் வாக்தேவியே நம. ஓம் விமலாய நம. ஓம் வித்யாயை நம. ஓம் அஸ்மவாகினியை நம. ஓம் மகாபாலயே நம. ஓம் புஸ்தகப்பிரதே நம. ஓம் பாஷரூபிணியை நம. ஓம் அஷ்டரூபிணியை நம. ஓம் காலதாரையை நம. ஓம் சித்ரகாந்தையை நம. ஓம் பரத்யை நம. ஓம் ஞானமுத்ராய நம. ஓம் சரஸ்வதி நம. ஓம் கலைவாணியை நம.